சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் பகுதியில் அஜித்குமார் என்ற ஒரு இளைஞன் அடித்து கொல்லப்பட்டார் காவல்துறையால். இது ஒரு கொலை. அது மட்டும் இல்லாமல் அந்த பையனுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று ஜஸ்டிஸ் எல்லாருமே கேட்டிருக்கிறாங்க. தமிழ்நாடு முழுவதும் ஜாதி மதம் பாராது அனைத்து மக்களும் குரல் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. கட்சி பாகுபாடு இன்றி எல்லா கட்சியை சேர்ந்தவர்களும், ஆளுங்கட்சி எதிர்கட்சி எல்லா கட்சியை சேர்ந்தவர்களும் குரல் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. சட்டம் கடுமையாக்கப்பட வேண்டும், குற்றங்கள் குறைய வேண்டும். எனவே தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு மாறுதல் வர வேண்டும். சரித்திர சான்றோர் தமிழர் கட்சி நிறுவன தலைவர் என்ற முறையில் கழனிவீரனுடைய கோரிக்கை ஒன்று. இப்போ இன்னைக்கு சமூக ஊடகங்கள்ல அந்த அடிச்சு கொன்னாங்க தெரியுமா, அந்த காவலர்கள் அவங்களுடைய மனைவிகள் பொது இடத்துல போய் நின்றுட்டு போராட்டம் பண்றாங்க. என்ன போராட்டம் பண்றாங்க? ஹையர் ஆபீசர் சொன்னாங்க, அதனாலதான் இவங்க செஞ்சாங்க அப்படின்ட்டு. ஹையர் ஆபீசர் சொன்னா எல்லாம் செய்வீங்களா? அவங்க கொள்ளடிக்க சொல்லுவாங்க, செஞ்சிருவீங்களா? இல்ல ஒரு 4 பேரை கொலை பண்ண சொல்லுவாங்க, கொலை பண்ணிடுவாங்களா? இல்ல குண்டு வைக்க சொல்லுவாங்க, குண்டு வச்சிருவாங்களா? இல்ல நாளைக்கு சிஎம்ஐயோ யாரையோ ஒருத்தங்களை கடத்த சொல்லுவாங்க, கடத்திடுவாங்களா? ஹையர் ஆபீசர் சொன்னா எதை செய்யணுமோ அதை செய்யணும், எதை செய்யக்கூடாதோ அதை செய்யக்கூடாது. அதை விட்டு உங்க புருஷன்மார்களை காப்பாத்துறதுக்கு நீ வரீங்களே, அதே மாதிரி ஒரு இளைஞனை அடிச்சு கொண்டாங்களே, அதுக்கு நீதி கிடைக்குமா? சரி, ஓகே, உங்களுக்கும் உங்க புருஷனுக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லைன்னு சொல்லி எழுதி கொடுங்க பார்ப்போம். அவங்க சிறையே விட்டு வெளியே வரக்கூடாது, சரிங்களா? Aadhaar card, PAN card, bank passbook, இல்ல ரேஷன் கார்டு எல்லாத்துலேயும் இருந்து உங்க பேரோட அவங்களுடைய பேர் இருந்துன்னா ஒட்டி இருந்துன்னா அவ்வளோத்தையும் நீக்கி விட்டுறணும், சரிங்களா? அவங்க காலம் பூரா சிறையிலே இருக்கட்டும், அங்கேயே மாடு மேய்க்கட்டும், அங்கேயே ஆடு மேய்க்கட்டும், அங்கேயே விவசாயம் பார்க்கட்டும். அவங்க சாகும் வரை வெளியே வரக்கூடாது, ஓகேவா? நீங்க அவங்கள பார்க்கவும் போகக்கூடாது, அவங்களும் உங்களை பார்க்கறதுக்கு மனு போடக்கூடாது. இந்த கருணை அடிப்படையிலேயே அது அடிப்படையிலே இருக்கக்கூடாது. அவங்க எங்கேயோ இருக்கிறாங்க, உயிரோட இருக்கட்டும், சரிங்களா? அப்படி நீங்க விட்டுட்டு போயிருவீங்களா? உங்களால விட முடியாதுல. ஒரு பையன் இறந்துருக்கிறான், அதுக்கு உங்களால குரல் கொடுக்க முடியல. உங்க புருஷன் பண்ணது உங்களுக்கு நியாயமா தெரியுதா? ஏன் உங்க புருஷனை காப்பாத்த உங்களுக்கு மட்டும் தான் குடும்பம் இருக்கா, மற்றவங்களுக்கு குடும்பம் இல்லையா? நாட்டை காப்பாத்துறதுக்காக எல்லையில போய் போராடுதான் உயிரை கொடுத்து. ஏன் என் சொந்த பந்தம் தான் நிக்கிறான், உங்க சொந்த பந்தம் தான் நிக்கிறான். செத்தாமனா அவங்க குடும்பத்துக்கு ஒண்ணுமே கிடையாது. இந்தா இப்போ ஒரு பையன் இறந்தான், உங்க வீட்டுக்காரர் எல்லாரும் சேர்ந்தா அடிச்சு கொண்டாங்க. கொலை பண்ணிருக்காங்களா? கொலைகாரங்களுடைய மனைவி தானே நீங்க. அப்படின்னா உங்களுக்கு மட்டும் உணர்வு வருதா? ஹையர் ஆபீசர் சொன்னாரு, ஹையர் ஆபீசர் சொன்னாருன்னு. ஹையர் ஆபீசர்ல எந்த ஆபீசர் தப்பு பண்ணாலும் தப்பு தப்பு தான். தவறுங்கிறது தெரியாம செய்யறது, தப்புங்கிறது தெரிஞ்சே செய்தது. அப்ப நீங்க உங்க புருஷன்மார்களை காப்பாத்துக்காண்டி நீங்க வாரீங்க வரைஞ்சு கட்டிட்டு, சரிங்களா? நான் இப்பவும் சொல்றேன், தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் வந்துவிட்டது இந்த ஒரு கொலையால, சரிங்களா? அதற்கான செயல்பாடுகளை தமிழ்நாடு முதலமைச்சரே எடுத்து நடத்துவாரு. நடத்தலைன்னா முதலமைச்சரைய மக்கள் வந்து எதிர்த்து தான் நிற்பாங்க. ஏன்னா மக்களின் குறையை தீர்ப்பதற்காக தான் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரஜை தான் முதலமைச்சர். ஆனா நீங்க ஆதரவு கொடுக்க மாட்டோம், நாங்க வந்து எதுவுமே சப்போர்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னா நாளைக்கு உங்களே புறம் தள்ளிடுவாங்க, சரிங்களா? அடுத்தால எலெக்ஷனுக்கு ஓட்டு கேட்டாலும் சரிதான், மக்கள் எதிர்ப்பு தான் தெரிவிப்பாங்க.
இன்னொன்று, நாங்கள் நிறைய விஷயங்களை மதத்தை வச்சோ ஜாதியை வச்சோ மொழியை வச்சோ பிரித்து வச்சோ எல்லாத்தையும் பிரித்து வச்சு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதை மாற்ற வேண்டும். நாங்கள் செய்யணும்னு ஆசைப்படல, நீங்கள் செய்யுங்க. நீ உங்களை தேர்ந்தெடுத்தது அதுக்கு தான். அதனால தயவு செய்து மிகப்பெரிய ஒரு மாற்றம் வர வேண்டும், சரித்திரம் மாற்றப்பட வேண்டும். இந்த அஜித்குமார் அவர்களுடைய மரணம் ஒரு திருப்புமுனை. பெனிசராஜ் மரணத்துக்கு இதுவரை நீதி கிடைச்சதா? ஏன் 5 வருஷமா ஜட்ஜி என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? நீதி கொடுக்க முடியலையா? அது ஆதாரபூர்வமா நிரூபிக்கப்பட்ட உண்மை. இப்ப இந்த பையனுடைய இறப்பும் ஆதாரபூர்வமா நிரூபிக்கப்பட்ட உண்மை. 2016ல இருந்து கிட்டத்தட்ட 2022 வரை சம்திங் வரை 11,000 சம்திங் இதே மாதிரி கேஸ்கள் நடந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது வெளியே தெரிய போய் தெரியாம எத்தனை நடந்ததோ, எத்தனை பேர் அரசியல்வாதிகளையோ இல்ல அரசு ஊழியர்களையோ எதிர்க்க தைரியம் இல்லாம பயந்து பிரேதத்தை வாங்கிட்டு போனாங்களோ தெரியல. சரிங்களா? இப்போ நாங்க வந்து இது வந்து கிடைச்ச ஒரு எங்களுக்கு கிடைச்ச ஒரு துடுப்பு. இதை வச்சுதான் மக்களை பாதுகாக்க முடியும். அதற்காக தான் சமூக ஆர்வலர்களோ, சமுதாய தலைவர்களோ, அனைத்து சமுதாய பெரியவர்களோ நாங்கள் போராடுறோம். இன்னைக்கு நாடார்களுக்காக இந்த பையன் ஒரு நாடார் சமுதாயம், இதற்காண்டி ஒரு இல்லத்து பிள்ளைவாழ் சமுதாயத்திலிருந்தோ, ஒரு தேவர் சமுதாயத்திலிருந்தோ, ஒரு தேவேந்திர குல வெள்ளாளர் சமுதாயத்திலிருந்தோ, ஒரு பறையர் சமுதாயத்திலிருந்தோ, ஒரு வன்னியர் சமுதாயத்திலிருந்தோ, ஒரு அகமுடையார் சமுதாயத்திலிருந்தோ, ஒரு கவுண்டர் சமுதாயத்திலிருந்தோ எல்லா சமுதாய மக்களும் குரல் கொடுக்குறாங்க. இங்க ஜாதியா பார்த்தோம் கிடையாது, இங்க மனித நேயத்தை பார்த்தோம், ஒரு உணர்வை பார்த்தோம். சரி, இதற்கு அப்புறம் போய் பார்த்தீங்கன்னா இங்க திமுக, ஏடிஎம்கே, நாம் தமிழர், பிஜேபி, காங்கிரஸ் எல்லா கட்சி தலைவர்களும் போராட ஆரம்பிச்சிட்டோம். சரிங்களா? நீதிபதிகள் முதற்கொண்டு போராட ஆரம்பிச்சிட்டோம். ஜஸ்டிஸ் கிடைக்க வேண்டும், நீதி கிடைக்க வேண்டும். பச்சிளம் குழந்தையில இருந்து பாமர மக்கள், பெரிய செல்வந்தர்கள் முதற்கொண்டு இந்த பையனுக்கு அவ்வளவு ஆதரவு கொடுக்குறாங்க. எதுக்கு? இந்த பையனுடைய மரணத்திற்கு நீதி கிடைக்க வேண்டும். நீங்க உங்க புருஷமார்களை காப்பாற்றணும்னு நீங்க வீதியில வந்து நிக்கீங்களா? நாங்க நீதி நெறி கோட்பாடுகள் தவறிவிடக்கூடாது, அந்த நீதி நெறி கோட்பாடுகள் அழிந்து விடக்கூடாது, மறைந்து விடக்கூடாதுன்னு நாங்க போராடுறோம். சரிங்களா? உங்களுக்கும் உங்க புருஷனுக்கும் ஒட்டு இல்லை உறவு இல்லைன்னு சொல்லி எழுதி கொடுத்து அவங்க காலம் பூரா சாகும் வரை சிறையிலே இருக்கட்டும். இதை ஏத்துக்கிடுவீங்களா? இதை உங்களால ஏத்துக்கிட முடியாதுல்ல? அப்ப இறந்தவன் குடும்பத்துக்கு இன்னைக்கு தமிழ்நாடு சிஎம் 1 கோடி ரூபாய் அந்த இறந்தவனுடைய குடும்பத்துக்கு கொடுக்கணும். சரிங்களா? அதே மாதிரி அந்த வீட்டுக்கு வேலை கொடுக்கணும். எதுக்கு இந்த நேரம் தானையா கொடுக்க முடியும்? நீங்க மற்ற நேரம் கொடுக்க முடியுங்களா? என்னதான் திறமை இருந்தாலும் கொடுக்க முடியுங்க, எதுவுமே கொடுக்க முடியாது. கொடுங்க. ஒரு அரசு ஊழியர் இறந்தா 5 கோடி 4 கோடின்னு ஒதுக்கி கொடுக்குறீங்க. எத்தனையோ ஆதாரபூர்வமா நாங்க காமிக்கிறோம். சரிங்களா? ஒரு சாமானிய மக்களுக்குன்னா இந்த பையனும் அரசு ஊழியர் தான். சரிங்களா? ஒரு இந்து அறநிலையத்துறையில வேலை பார்த்தது சேகர் பாபு அண்ணாச்சி கொஞ்சம் உங்களுடைய பார்வைக்கு அனுப்புறேன். தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு சமுதாயமும், ஒவ்வொரு மத தலைவர்களும், ஒவ்வொரு தேச தலைவர்களும் எல்லாருமே சேர்ந்து இந்த வீடியோவை பாருங்க. உடனே இதுக்கு ஜஸ்டிஸ் கிடைக்க வேண்டும். இந்த பெண்கள் வந்தாங்க, அவங்க வந்தாங்க, வீட்டு பிள்ளைங்களை கொண்டாந்து விட்டுட்டு போராடினாங்க, இதெல்லாம் இங்க கிடையாது. உங்களுக்கும் உங்க புருஷனுக்கும் ஒட்டு இல்லை உறவு இல்லைன்னு சொல்லி நீங்க எழுதி கொடுத்துட்டு போய்கிட்டே இருக்கலாம். உங்கள்ட்ட இருந்து ration card, Aadhaar card, PAN card எல்லாத்துல இருந்து நீக்குங்க. சரிங்களா? அவரை நீங்க ஜெயில போய் பார்க்கவும் கூடாது, அவரும் உங்களை பார்க்கறதுக்கு அங்க கூடாது. அவர் அங்கேயே கிடந்து அவங்க அங்கேயே வேலை பார்த்து காலம் பூரா நன்னடத்தை எடுத்தாலும் சரிதான், எடுக்கணும் சரிதான், அங்கேயே ஜெயிலே கிடந்து சாகட்டும். இதுதான் நாங்க கொடுக்குற, பொதுமக்கள் கொடுக்குற தண்டனை. இதை ஒரு 4 பேருக்கு கொடுங்க, ஆட்டோமேட்டிக்கா தமிழ்நாட்டுல மாற்றம் வரும், மாறுதல் வரும். தப்பு பண்றதுக்கு ஒவ்வொருத்தரும் பயருவான். இதுதான் நாங்க மக்கள் கொடுக்குற, சாமானிய மக்கள் கொடுக்குற ஜஸ்டிஸ்.